செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே. ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்த மானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றல் ஆனவரே. நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும், நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும். நாள் முழுதும் வழி நடத்தும், இந்த நாள் முழுதும் வழி நடத்தும். உம் விருப்பம் செயல்படுத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும். ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றல் ஆனவரே, ஆவியானவரே, என் ஆற்றல் ஆனவரே. அப்பாவை அறிந்திடணும் வெளிப்பாடு தாருமையா, அப்பாவை அறிந்திடணும் வெளிப்பாடு தாருமையா. மனக்கண்கள் ஒளி பெறணும், மனக்கண்கள் ஒளி பெறணும். மகிமையின் அச்சாரமே, மகிமையின் அச்சாரமே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றல் ஆனவரே, ஆவியானவரே, என் ஆற்றல் ஆனவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆளுகை செய்கின்ற ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஆண்டவரே, இந்த இரவு நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, இந்த இணையதளத்தின் வழியாக எங்களை ஒன்றிணைத்த மேலான கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. தொடக்க காலத்தில் தண்ணீரின் மீது அசைவாடிய ஆவியானவரே, இப்பொழுது எங்கள் மீது அசைவாடி கொண்டிருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திலும் ஆண்டவரே, அப்பா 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 நினைப்புல வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களின் மீதும் அப்பா உங்க தெய்வீக வல்லமை, உங்க பரிசுத்த ஆவியினால் அப்பா அசைவாடி கொண்டிருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, இந்த துதி ஆராதனை வேளையில் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா உமது ஆளுகைக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உங்க தெய்வீக வல்லமையினால், உன்னத வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரை நிரப்பும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே அப்பா. ஆவியானவர் தாமே அப்பா விடுதலையின் ஆவியானவரை இப்பொழுது எங்களை விடுதலை தருவதற்காக அப்பா நீர் எங்கள் மீது அசைவாடி கொண்டிருப்ப நன்றி தகப்பனே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். ஆராதனைக்குரியவரே அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. தந்தையிடம் ஆண்டவரே எங்களுக்காக சொல்லோன்னா பெருமூச்சுகளோடு பரிந்து பேசுகின்ற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஒரே உள்ளத்தோடு உமக்கு ஸ்துதி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி பலி செலுத்துகிறவர்கள் என்னை மேன்மைப்படுத்துகின்றனர், கடவுளாம் நான் அருள் மீட்பை கண்டடைவார்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா ஒரே உள்ளத்தோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். இயேசுவே நீர் ஒருவரே பெரியவர், பெரியவர், பெரியவர். இயேசுவே நீர் ஒருவரே பரிசுத்தர், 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 பரிசுத்தரே. உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. வாக்குறுதியின் தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம். வாக்கு மாறாதவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். உண்மை நாதரே உம்மை ஸ்துதிக்கிறோம். உயர்ந்தவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்துல அப்ப உங்க தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும், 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 இறங்கட்டும் ஆண்டவரே. உற்சாகத்தின் ஆவியானவரே, விடுதலையின் ஆவியானவரே, எங்கள் கட்டுகளை உடைக்கிற ஆவியானவரே, இப்பொழுது இப்பொழுது உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிற வேளையில அப்பா எங்களை பிடித்து வர எல்லா கட்டுகளும் எல்லா இரும்பு சங்கிலிகளும் இயேசுவின் நாமத்தினால எல்லாம் முறியடிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஒருவரை பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் செய்கிறவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை காண்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், காப்பவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், கண்மலையே உம்மை ஸ்துதிக்கிறோம், எங்கள் கோட்டையே உம்மை ஸ்துதிக்கிறோம் அப்பா. எங்கள் துருகமே உம்மை ஸ்துதிக்கிறோம், எங்கள் பலனே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். வாக்குறுதியின் தேவனே, வாக்குறுதியின் தேவனே அப்பா, உண்மை நாதரே உம்மை ஸ்துதிக்கிறோம், உயர்ந்தவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே உம்மை ஸ்துதிக்கிறோம். சாரோனின் ரோஜாவே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பள்ளத்தாக்கில் லில்லியே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆத்தும நேசரே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆத்தும மணவாளரே உம்மை ஸ்துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. அப்பாவை ஆராதிப்போமா? ஐயா வாழ்க. கரங்களை உயர்த்தி ஆராதிப்போம். வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க. அப்பாவை ஆராதிப்போமா? வாழ்க உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. அப்பா, எளிமையான எங்களை ஆண்டவரே என்றும் நினைப்பவரை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒளிமயமே, எங்கள் துணையாளரே அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. குறை நீக்கும் வல்லவரே உமக்கே ஆராதனை ஆண்டவரே. ஆண்டவரே, உடைய பாவ கரைகளை எல்லாம் போக்குகிறவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நிறைவுள்ளது தோன்றும் போது குறைவுள்ளது மறைந்து போகும் என்று சொன்ன தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய எல்லா குறைவுகளும் இயேசுவின் நாமத்தினால் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. நிறைவான ஆவியானவரே, நீர் எங்களிலே வெளிப்படும்படியாக உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய குறைகளை போக்க உம்மால் மட்டுமே முடியும் ஆண்டவரே. எந்த மனிதராலும் எங்களுடைய குறையை மாற்ற முடியாத ஆண்டவரே. நீர் ஒருவரால் உம்மால் மட்டுமே ஆண்டவரே எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக மாற்ற முடியும் ஆண்டவரே. நிறைவுள்ளது தோன்றும் போது குறைவுள்ளது மறைந்து போகும் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, நிறைவான நீர் எங்களிலே வாங்கப்பா. இந்த நேரத்துல, இந்த ஆராதனை வேளையில அப்பா, இந்த நிறைவான நீர் எங்களிலே வெளிப்படும்படியாக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே. எல்லா குறைவுகளும் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். எங்களை பிடித்து வைத்திருக்கிற எல்லா குறைவுகளும் எல்லா தீமைகளும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் கனி கொடுக்க முடியாதபடி, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறாதபடி எங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகள், எல்லா கசப்புகள், எல்லா வெறுப்புகள், எல்லா காயங்கள் அப்பா, நீங்க விரும்பாத நடாத நாற்றுக்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது எல்லாவற்றையும் பிடுங்கி அப்புறப்படுத்தும்படியாக ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. குறை நீக்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. குறை நீக்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. பாவக்கரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. அப்பா, எல்லா பாவ கரைகளும் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும் ஆண்டவரே. எங்கள் பெற்றோர்கள், முன்னோர்கள், மூதாதையர்கள் வழியாக வந்த எல்லா விதமான தலைமுறை தலைமுறை பாவ சாப கட்டுகள், எல்லா விதமான அசுத்தாவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது எங்களை விட்டு வெளியேறட்டும் ஆண்டவரே. தெரிந்தே செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் ஆண்டவரே, மனித பலவீனத்திலே செய்த எல்லா பாவ கரைகளும் இயேசுவின் நாமத்தினால் மாறி போகட்டும் ஆண்டவரே. எங்களுடைய எல்லா குறைவுகளும் எல்லா பாவ கரைகளும் இயேசுவின் நாமத்தினால் மாறி போகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன், நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்து வெளியேறுவீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. இதோ கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னீரே அப்பா. இதோ புதிய ஆவியை புதிய இதயத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. புதிய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. இந்த இரவு நேரத்துல அப்பா எங்களை புதிய சிருஷ்டியாக புதிய படைப்பாக மாற்றுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரே உள்ளத்தோடு உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, அதி தூதர்களோடு இணைந்து உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்று ஆண்டவரே கபிரியேல், ரஃபேல் அப்பா மிக்கேல் அதிதூதர் விழாவை கொண்டாடுகிற இந்த நல்ல நாளில அப்பா அதிதூதர் விழாவை கொண்டாடுகிற நல்ல நாளில் அவருடைய கரங்களை பிடித்து கொண்டு அவர்களோடு இணைந்து அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். தூதர்களோடு புனிதர்களோடு செராபீன்கள் கூட்டத்தோடு இணைந்து உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம். ஸ்துதிக்கிற வேளையில அப்பா எங்களை பிடித்து வைத்திருக்கிற எல்லா தீமைகளும், எல்லா எரிக்கோ கோட்டைகளும், எல்லா செங்கடல்களும், எல்லா யோர்தான்களும் இப்பொழுது எங்களை விட்டு வெளியேறட்டும் ஆண்டவரே. எல்லா எரிக்கோ கோட்டைகள் இப்பொழுது உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. பவுலும் சீலாவை கட்டி வைத்திருந்த ஆண்டவரே இரும்பு சங்கிலிகள் ஸ்துதியினால் அப்ப கழன்று விழுந்தது போல ஆண்டவரே சாத்தான் எதனால் எங்களை கட்டி வைத்திருக்கிறானோ ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில என்ன கட்டுகள் இருக்கிறதோ எல்லா கட்டுகளும் இந்த ஸ்துதி ஆராதனை வேளையில அடிமை உட்பட அப்பா இந்த இணைப்பில வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற எல்லா பொருளாதார கட்டுகள், வேலை வாய்ப்பு தடைகள் ஆண்டவரே, குழந்தை பாக்கிய தடைகள், திருமண தடைகள் ஆண்டவரை, இன்னுமாக சமாதான குறைவுகள், நோய் என்கிற கட்டுகள் ஆண்டவரை, என்னென்ன கட்டுகளால கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அப்பா, பில்லி சூனிய மாந்திரிய செய்வினை தாய்த்து தகடுகள் இன்னும் ஆண்டவரை இருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால இந்த துதி ஆராதனை வேளையில எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு குடும்பங்களில் இருந்து கொண்டு ஆண்டவரே நிம்மதியை இழக்கிற ஆண்டவரே அப்பா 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 மனவேதனை கொண்டு வருகிற சமாதான குறைவுகளை கொண்டு வருகிற எல்லா கட்டுகளும் எல்லா அசுத்தாவின் கிரியைகள் இறந்து போன ஆவிகள் சுடுகாட்டு ஆவிகள் தற்கொலை ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் மாறி போகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசப்பா. இயேசுவின் நாமத்தில் எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால எல்லா தரித்திரத்தின் ஆவிகள் மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தினால் வறுமையின் ஆவிகள் மாறி போகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசீர்வாத தடைகள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. லாசரை கட்டு வைத்திருந்த கட்டுகளை அவிழ்த்து ஆண்டவரே அவரை போக விடுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. லாசரின் கட்டுகளை உடைத்த தேவனே அப்பா, இந்த இணைப்பில வந்திருக்கிற அடியன் உட்பட ஒவ்வொரு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் எல்லா கட்டுகளும் எல்லா தீமைகளும் எல்லா வாதைகளும் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அப்பா எங்களை விட்டு வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொல்லார் வைத்த கட்டுகளை உடைத்தெறிகிற தேவாதி தேவனே அப்பா, எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக ஊழியத்திற்கு எதிராக செயல்படுகிற எல்லா பொல்லார் வைத்த கட்டுகளும் எல்லா பொறாமை ஆவிகள் கண் திருஷ்டிகள் ஆண்டவரே அப்பா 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 எல்லா தீமையின் ஆதிக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக வருகிற எல்லா தீமைகளும் எல்லா எதிர் சக்திகளும் ஊழியர்களுக்கு எதிராக செயல்படுகிற எல்லா எதிர் சக்திகளும் இயேசுவின் நாமத்தினால செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர்கள் போற்றும் தேவனவரே. ஸ்துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர்கள் போற்றும் தேவனவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் தீர்க்கும் திக்கற்ற பிள்ளைகளின் தேவனவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் தீர்க்கும் திக்கற்ற பிள்ளைகளின் தேவனவரே. அவர் எந்தன் சங்கீதமானவர், பலனுள்ள கோட்டையுமாய், ஜீவனின் அதிபதியானவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியானவரை அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். நல்லவரே நல்லவரே நம் இயேசு நல்லவரே. ஹல்லேலூயா. நல்லவரே நல்லவரே நம் இயேசு நல்லவரே. ஆகா பெரியவரே பெரியவரே நம் இயேசு பெரியவரே. ஹல்லேலூயா. பெரியவரே பெரியவரே நம் இயேசு பெரியவரே. நாங்க ஒசானா கீதம் பாடுவோம், நாங்க தாவீதை போல துதிப்போம். நாங்க ஒசானா கீதம் பாடுவோம், நாங்க தாவீதை போல துதிப்போம். அல்லேலூயா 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 அல்லேலூயா. இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர் வல்லவர், இயேசுவே நீர் பெரியவர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர் வல்லவர், இயேசுவே நீர் பெரியவர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர் நல்லவர், இயேசுவே வல்லவர் வல்லவர். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே நீர் ஒருவரே பெரியவர் பெரியவர் பெரியவர். இயேசுவே நீர் ஒருவரே பரிசுத்தர் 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 பரிசுத்தரே. இயேசுவே நீர் ஒருவரே நல்லவர் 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 ஆண்டவரே. இயேசுவே நீர் ஒருவரே உன்னதர் ஆண்டவரே. இயேசுவே நீர் ஒருவரே மருத்துவர் ஆண்டவரே. நீர் ஒருவரே மகிமைக்குரியவர் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ரிஷலபா ரிகரபா ஓ ஷிரி ரிஷபா ரிகரபா ரிஷபா பாபா. நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, இந்த இரவு நேரத்துல நாங்க ஒரே உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஆராதனைக்குரியவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. அப்பா நீர் ஒருவரே பரிசுத்தர் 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 பரிசுத்தரே. அப்பா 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 தூயவர் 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 தூயவரே. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனை வேளையில அப்பா நினைப்புல வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உங்க பாதத்திலே தனித்தனி ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள இருக்கிற எல்லா தீமைகளும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே வெளியேறட்டும் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆராதித்து துதித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற எல்லா தேவைகளை தனித்தனியாக உங்க பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நெடு நாட்களாக அப்பா ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் வராமல் ஆண்டவரே தடையோடு இருக்கிற, கட்டுகளோடு இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில இருக்கிற எல்லா எரிக்க கோட்டைகளும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது எல்லா செங்கடல்கள் யோர்தான்களும் இயேசுவின் நாமத்தினால இந்த குடும்பங்களை விட்டு வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாசரேத் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்றே ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. நாசரேத் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தினால இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, என்ன எதிர்பார்ப்போடு இந்த இணைப்பிலே வந்திருக்கிறார்களோ ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காத என்ற ஏக்கத்தோடு கூட ஆண்டவரே நினைப்பிலே வந்து உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாக இன்று ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. மீகா ஏழு பதினைந்துல சொல்லப்பட்டது போல உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால உங்க தெய்வீக வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள இறங்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ரீஷலப ரீகரப ரீஷப பாபா ஓரி கரப ரீஷலப ரீகரப ரீஷப பாபா சோத்ர சோத்ர சோத்ர. ஹல்லேலூயா. ரீஷரப ரீகரப ரீஷப ஓ ஷபபா ரீ ரீஷப பாபா பாபா. விடுதலை நாவியானவரே, விடுதலை நாவியானவரே, ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு என்று சொன்னீரே ஆண்டவரே. இப்பொழுது இப்பொழுது அப்பா இந்த இணைப்பில வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் விடுதலை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே. நன்றி ஆண்டவரே. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தில் தாங்குவேன் என்று சொல்கிறீரே. நன்றி இயேசப்பா. திக்கற்ற நிலையிலே வந்திருக்கிற ஆண்டவரே, நாளைக்கு என்ன செய்வதென்று கூட தெரியாமல் பல்வேறு விதமான போராட்டத்தின் மத்தியில விடுதலைக்காக வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கு இன்றைய ஒரு விடுதலை நாளாய் அமையட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஷபா ரி கரபரி ஷபா பாபா ஓரி ரி ஷபா ரி கரபரி ஷபா. சோதர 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 சோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா, இந்த ஆராதனை முழுவதும் அப்பா நீங்க எங்க கூட இருந்ததற்காக நன்றி அப்பா. இந்த ஆராதனை வேளையில அப்பா அடியேன் உட்பட வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் அப்பா நீர் விடுதலை தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க. எங்கள் ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.